ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன்.
எசாயா 38:3. ஆண்டவரே, நான் உம் திருமுன் உண்மை வழியில் மாசற்ற மனதுடன் நடந்து வந்ததையும் உம் பார்வைக்கு நலமானவற்றை செய்ததையும் நினைத்தருளும் என்று கூறி கண்ணீர் சிந்தி தேம்பி தேம்பி அழுதார்.
என் அன்பான மக்களே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாம் ஊடுருவி பார்க்கிறோம். உங்களை பற்றிய நினைவிலே நாம் இருக்கிறோம். ஒவ்வொரு மனிதருடைய செயல்களுக்கும் ஏற்ற கைமாறு வழங்குவதும் நாமே. அன்பு பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் உண்மை வழியிலே, நீதி வழியிலே, நேர்மையான வழியிலே நடந்து வருகிறீர்கள் என்றால் நிச்சயமாக சொல்லுகிறேன், உங்களை எதிர்த்து நிற்கிற பொல்லாப்புகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகிச் செல்லும். இதோ எனக்கு அன்பான பிரியமுள்ள எசேக்கியா அரசன் நோயுற்று இருந்தபோது இறைவாக்கினர் ஏசாயா அவரிடம் வந்து கூறினார், உன் வீட்டு வேலைகளை ஒழுங்குபடுத்திக் கொள் என்று சொன்னார். அதை கேட்ட உடனே அவர் மனம் நெகிழ்ந்து ஆண்டவரை நோக்கி அழுது புலம்பினார். தேம்பி தேம்பி அழுது கண்ணீர் சிந்தினார். இன்றும் அநேக என் பிள்ளைகளே, எனக்கு அருமையான ஊழியர்களே, நீங்கள் அழுது புலம்பி மன்றாடுங்கள். உங்களுடைய கண்ணீரின் ஜெபத்தால் பல ஆன்மாக்கள் மீட்கப்படட்டும். உங்களுடைய பணிவாழ்வின் சிறப்பால் பல ஆன்மாக்கள் மீட்பின் வழியிலே கடந்து வரட்டும்.
என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் மாசற்ற மனமுடையவர்களாய் இருக்கும் பொழுது உங்கள் ஜெபத்துக்கு பதில் உண்டு. ஆனாலும் கூட உங்கள் பொருட்டு அல்ல, இவ்வுலகில் திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் போதனை இல்லாமல் ஏதோ அங்குமிங்கும் அலக்களிக்கப்படுகிற ஆடுகளைப் போல் அலைந்து திரிகிற என் மக்களின் பொருட்டு உங்களுக்கு நான் அன்பாக என் வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கிறேன். நீங்கள் என் பார்வையில் நலமான காரியங்களை செய்து வாருங்கள். நிச்சயமாக நீங்கள் செய்கின்ற நன்மைத்தனத்தின் பொருட்டு நாம் உங்களுக்கு ஆசி வழங்குவோம். திருப்பாடலில் 41ஆம் அதிகாரத்தில் முதல் வசனத்தை பாருங்கள். நமக்கு பிரியமான தாவீது எழுதிய திருப்பாடல். எளியோரின் நலனில் அக்கறை கொள்பவர் பேறு பெற்றோர். துன்ப நாளில் ஆண்டவர் அவரை விடுவிப்பார். ஆண்டவர் அவரை பாதுகாப்பார். நெடுங்காலம் வாழ வைப்பார். நாட்டில் பேறு பெற்றவராய் விளங்கச் செய்வார். எதிரிகளின் விருப்பத்திற்கு அவரை கையளிக்க மாட்டார். இதோ நோய் நீங்கி படுக்கையினின்று அவர் எழும்பும்படி செய்வார். படுக்கையில் அவர் நோயுற்று கிடக்கையில் ஆண்டவர் அவருக்கு துணை செய்வார். என் அன்புக்குரியவர்களே, நமது ஆற்றல் உங்களில் செயல்படட்டும். உங்களுடைய செயல்களிலே நன்மைகள் இருக்கட்டும். உங்கள் அழுகைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். உங்கள் கண்ணீரை துடைக்கிறேன். இதோ நாமே ஆண்டவர் என்பதை நீங்கள் உணர்ந்து மகிழுங்கள்.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே அப்பா, அருமையான இந்த காலை வேளைக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அதிகாலை நேரத்திலே ஆண்டவரே அப்பா, எங்களை நீர் உயிரோடு தட்டி எழுப்பியிருக்கிறீர் ஆண்டவரே.
ஜீவனை கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. அதற்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை நாங்கள் போற்றுகிறோம் ஆண்டவரே. உம்மை நாங்கள் புகழ்கிறோம் ஆண்டவரே. உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நல்லவரே, வல்லவரே அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. வாழ்வோரின் பிதாவே அப்பா, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். மூதாதையர்களின் பிதாவே அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம். முக்காலத்திற்கும் பிதாவே அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களின் பிதாவே அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம். எக்காலத்திற்கும் பிதாவே அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணக பிதாவே அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணோர்களின் பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம். மண்ணக பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம். மன்னோர்களின் பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம். உன்னத பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம். உன்னதங்களின் பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம். உயிருள்ள பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம். அனைத்து உயிர்களின் பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம். நித்திய பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம். நித்தியத்திற்கும் பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம். ஆம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம் ஆண்டவரே. அதிகாலையிலே எங்களை தட்டி எழுப்பி உம்முடைய சமூகத்திலே அமரச் செய்திருக்கிறார் ஆண்டவரே. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்றைய நாளிலே நீர் எங்களுக்காய் கொடுத்திருக்கின்ற இதோ இந்த வார்த்தைக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நான் ஆண்டவரே, நான் உம் திருமுன் உண்மை வழியில் மாசற்ற மனதுடன் நடந்து வந்ததையும் உன் பார்வைக்கு நலமானவற்றை செய்ததையும் நினைத்தருளும் என்று கூறி கண்ணீர் சிந்தி தேம்பி தேம்பி அழுதார். ஆம் ஆண்டவரே, அன்று நாளிலே ஆண்டவரே, இந்த எசேக்கியா என்ற அரசன் ஆண்டவரே, இதோ தம் இறக்க போகிற தருவாயிலே ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே அமர்ந்து தேம்பி தேம்பி தாம் செய்த குற்றங்களுக்காகவும் குறைகளுக்காகவும் ஆண்டவரே அழுதார் ஆண்டவர், வருத்தப்பட்டார் ஆண்டவர். ஆம் ஆண்டவரே, இன்றைய நாளில் கூட ஆண்டவரே அப்பா, நாங்கள் எவ்வளவோ பாவங்களினாலும் சாபங்களினாலும் ஆண்டவரே விழுந்து போய் கிடக்கிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, மன்னிக்கிற தேவன் நீர் ஒருவர் தாமே ஆண்டவரே. இதோ ஆண்டவரே, நீர் அந்த எசையா இறைவாக்கினர் மூலமாக நீர் பேசினீர் ஆண்டவரே அந்த மகனிடம். இதோ உம்முடைய இல்லத்தை நீர் ஆண்டவரை தூய்மைப்படுத்திக்கொள், நீ இறக்க போகிற நேரம் வந்துவிட்டது என்று சொன்னீர் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இன்றைய நாளில் கூட நாங்களும் ஆண்டவரே அப்பா, இதோ எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் இந்நாள் வரை செய்த பாவங்களுக்காகவும் குற்றங்களுக்காகவும் மனமருந்துகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எங்களுக்கு நல்ல ஒரு மனம் மாற்றத்தை நீர் தாரும் ஆண்டவரே. இதோ எங்களை ஆண்டவரே இந்த இறக்குகிற தருவாயிலும் கூட ஆண்டவரே நாங்கள் மனம் மாறக்கூடிய அளவுக்கு ஆண்டவரே நீர் எங்களை பலப்படுத்தும் ஆண்டவரே. எங்களுடைய உள்ளத்தை நீர் ஆண்டவரை தூய்மைப்படுத்தக்கூடிய அளவுக்கு நீர் பலப்படுத்தும் ஆண்டவரே. எங்களுடைய ஆண்டவரே அப்பா, இதோ எங்கள் கால்களினாலும் எங்கள் கண்களினாலும் எங்கள் காதுகளினாலும் ஆண்டவரே அப்பா, உமக்கு அருவருப்பான இடங்களுக்கு ஆண்டவரை நாங்கள் சென்றிருக்கிறோம் ஆண்டவர். அவற்றையெல்லாம் நாங்கள் ஒரு விசை உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
எங்களை நீர் மன்னியும் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய குற்றங்களை எல்லாம் நீர் மன்னியும் ஆண்டவரே. இரக்கம் காட்டுகிற தேவன் நீர் ஒருவர் தாமே ஆண்டவரே. இதோ மனிதர்களை நம்புவதை விட ஆண்டவரை நம்புவதே மேல் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, நாங்கள் உம்மை நம்புகிறோம் ஆண்டவரே. இதோ உம் கண்ணீரை கண்டேன், கதறலை கேட்டேன் என்றீரே ஆண்டவரே. இதோ கண்ணீரோடு விதைக்கிறவன் அக்களிப்போடு அறுவடை செய்வான் என்றீரே ஆண்டவரே. நாங்கள் கண்ணீரோடு ஆண்டவரே அப்பா உம் பாதத்தில் உம் சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களை முழுமையாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்குமாக நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உம்முடைய ஆண்டவரே அப்பா, உம்முடைய ஆசீர்வாதத்தினால நிரப்புங்க ஆண்டவர். உம்முடைய வல்லமையினால நிரப்புங்க ஆண்டவர். உம்முடைய ஆவினால நிரப்புங்க ஆண்டவர். உம்முடைய இரக்கத்தினால நிரப்புங்க ஆண்டவர். உம்முடைய பரிவினால இரக்கத்தினால நிரப்புங்க ஆண்டவரே. ஆண்டவர், உம்முடைய அன்பினால நிரப்புங்க ஆண்டவரே. அரவணைக்கிற தேவன் நீர் ஒருவர் தாமே ஆண்டவரே. இதோ தாய் மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே. தந்தை தன் பிள்ளையை தண்டிப்பது போல நான் உங்களை தண்டிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, நீர் தண்டிக்கக்கூடிய தேவன் ஆண்டவரே. கண்டிப்புக்கு ஆண்டவரேப்பா நீர் உள்ள தேவன் ஆண்டவரே. கண்டிப்பு உள்ள தேவன் ஆண்டவரே. நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களை மன்னியும் ஆண்டவரே. எங்களை குற்றங்களை குறைகளை எல்லாவற்றையும் நீர் மன்னியும் ஆண்டவரே. நாங்கள் மனம் மாறி ஆண்டவரே புது படைப்பாய் புது பிறப்பாய் நாங்கள் இன்றைய நாளை மாறக்கூடிய அளவுக்கு உம்முடைய வார்த்தைகளினால் ஆண்டவரே எங்களை நீர் பலப்படுத்தும் ஆண்டவர். உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உயிருள்ளது ஆண்டவரே, உண்மை உள்ளது ஆண்டவரே. இதோ இதயத்தை ஊடுருவக்கூடிய அளவுக்கு ஆண்டவரே கூர்மையானது ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஆண்டவரே நாங்கள் விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள் என்று நீர் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் வாசிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் ஆண்டவரை நாங்கள் படிக்கும் போது எங்களை நாங்கள் அப்பா ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. மன மாற்றத்தை நீர் தரும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இன்றைய நாளிலே திருமண நாட்களையும் பிறந்த நாட்களை கொண்டாடுகிற இன்றைய நாளில் திருமணம் கூட ஆண்டவரே நடக்கலாம் ஆண்டவரே. அந்த திருமணத்தை ஆண்டவரே எல்லா விதத்திலும் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த கானாவூர் திருமணத்தை நீர் எவ்வாறு நிகழ்த்தினீர் அது போல ஆண்டவரே அந்த திருமணத்தில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளையும், பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும் சரி ஆண்டவர், இந்த உறவுகள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நீர் எடுத்து போட்டு அந்த இடத்துல நீர் உம்முடைய ஆசீர்வாதத்தினாலும் உம்முடைய அற்புதத்தினாலும் நீர் அந்த இடத்தை முழுவதுமாக நிரப்பும்படியாக இன்றைய நாளில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இன்றைய நாளில் நாங்கள் போகிற போகிலும் வரத்திலும் நீர்தாமே ஆண்டவரே எங்களோடு உடனிருந்து எங்களை வழிநடத்தும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இன்றைய நாளில் எங்களுக்காய் நீர் வகுத்திருக்கிற திட்டத்தின்படியும் உம்முடைய ஆண்டவரே அப்பா ஆலோசனைப்படி எங்களை நடக்க நீர் ஆயத்தப்படுத்தும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களை நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. உம் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.